வணக்கம். அதிகாரம் 41 கல்லாமை, குறள் எண் 404. கல்லாதான் ஒட்பம் கலிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கல்லாதான் அப்படின்னா கல்வி கற்காதவன், ஒட்பம் அப்படின்னா அறிவு, கலிய நன்றாயினும்னா மிகவும் மிகவும் சிறப்பானதாக இருந்தாலும், ஒருவன் கல்வி கற்காதவனாக இருந்து அவனது அறிவு மிகவும் சிறப்பாக இருந்தாலும், கொல்லார் அப்படின்னா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எதை யார் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? அறிவுடையார், ஞானம் உடையவர்கள், சான்றோரானவர்கள் அவனது அந்த மிகச் சிறப்புடைய அறிவினை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறளிலிருந்து கல்வி கற்காதவர்கள் அவர்களது அறிவு மிகவும் சிறப்புற்றதாக இருப்பினும் ஞானம் உடையவர்கள், சான்றோர்கள், அறிவுடையவர்கள், கற்றறிந்தவர்கள் அந்த அறிவினை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: கல்வி கற்காதவனது அறிவு மிகவும் சிறப்பு பெற்றதாக இருப்பினும் ஞானம் உடையவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.